நாகை, திருவாரூர் மாவட்ட மக்களே, நீங்க எதிர்பார்த்த நிகழ்வு நாளை நடக்கப் போகுது. என்னன்னு தெரியுமா? 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் தமிழ்நாட்டை வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் அவர் சுற்றுப்பயணம் முடிந்துவிட்டது. அங்கு கூட்டமலை மோதியதால் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி முழுமையாக நடக்கவில்லை. இப்போ நம்ம நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களுக்கு நாளை வர்றாரு. வார வாரம் சனிக்கிழமை மக்களை சந்திக்கப் போறதா அவர் திட்டமிட்டுள்ளாரு. நாளைக்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் நம்ம ஊர்ல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்துக்க போறாருன்னு தவெக தலைமை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இதுக்காகவே தனியா ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்களாம். இப்போ ஒட்டுமொத்த தமிழகமும், குறிப்பா நாகை, திருவாரூர் மக்களும் விஜய் வருகைக்காக காத்து கொண்டிருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம் 2026 தேர்தலுக்கு எப்படி ஒரு அடித்தளமா அமையப் போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்க ஊருக்கு விஜய் வந்தா பார்க்க போவீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.